அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. ஒரு பாஸ்டர் சொன்னாரு, நான் 50 வருஷமா ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறேன், நான் எங்க போனாலும் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை, கர்த்தர் நல்லவர். அல்லேலூயா. ஆண்டவர் நல்லவராகவே இருக்கிறார். நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். ஆனால் மரித்தார். ஆனாலும் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறார். உங்களுக்கும் எனக்கும் நிச்சயமாய் நன்மை செய்வார். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. பயப்பட வேண்டியது இல்ல. சிங்க குட்டிகள் பட்டி எடுத்து தாழ்ச்சியா கிடக்கும். கர்த்தரை நம்புகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. அல்லேலூயா. ஒரு நன்மையும் குறைபடாது. பயப்படாதீங்க, பயப்படாதீங்க. அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், அவருடைய முகங்கள் பிரகாசம் அடைந்தது. அல்லேலூயா. கர்த்தரை நோக்கி பார்க்கும்படியாக இந்த நாளிலே.